நீங்க எங்க வெளியே போனாலும் அழகா ரோஜா செடிகள் பூத்து குலுங்கி சிரிச்சிட்டு இருந்தது அப்படின்னா விலை கம்மியா இருக்கும் பட்சத்துல அதை வாங்கிட்டு வந்து நம்ம வளர்த்தா என்ன அப்படின்னு நினைக்கிற ஆட்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நம்ம ரோஜா செடி வருஷம் வருஷம் வாங்குவோங்க. அதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு தான் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு தளைஞ்சு வரும். மத்ததெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன், நோய் தாக்குதல், அதிகமான வெயில், இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் அந்த மாதிரினால இறந்து போயிடும். அதனால ரோஜா வளர்க்கறதையே நீங்க மனசெல்லாம் விட்டுடாதீங்க. இந்த பதிவை பாருங்க, அதுவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு மாசமா இந்த ரோஜா செடிகளை நான் வளர்த்து அதை வீடியோ எடுத்து பதிவிட்டு இருக்கேங்க. இந்த வருடம் அடிச்ச அதிகப்படியான வெயில், அதுவும் தொடர்ந்து தண்ணி ஊத்தாம அடிக்கடி டூர் அடிக்கிறது, ஊருக்கு போறதுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு ரோஜா செடி கூட கிடையாதுங்க. எல்லாமே வளர்த்தது வாடி போச்சு. சரின்னு இந்த ECRல ஈஞ்சம்பாக்கத்துல ஓபேத் நர்சரி இருக்கு பாத்தீங்களா, அங்க பவானி நர்சரின்னு ஒண்ணு இருக்குங்க. அங்க வருஷம் முழுக்க நல்ல அழகான ரோஜா செடிகள் ரூபா 25ல இருந்தே கிடைக்குது. மழை பெய்ய தொடங்குச்சுங்க. ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே சென்னையில வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது நல்ல மழை கண்டிப்பா பெஞ்சிரும். சரி, எனக்கு தோணுச்சு நம்ம போயிட்டு அந்த 25 ரூபா ரோஜா செடியை வாங்கிட்டு வந்து வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பவானி நர்சரி போனேன். ஏகப்பட்ட செடிகள்ங்க. அவங்களோட அந்த 25 ரூபா ரோஜா செடிலாம் பேஞ்ச மழையில 2-3 கிளைகள் விட்டு இருந்தது. அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதை வந்து நான் ஒரு 4 செடி வாங்கியிருக்கலாம், 8 செடியா வாங்கிட்டு வந்தேன். 200 ரூபாய்க்கு 8 செடி கொடுத்தாங்க. அதுக்கு தொட்டிகள் தனியா வாங்கிட்டு வந்தேன். அப்புறமா மண்கலவையெல்லாம் என்கிட்ட ஹோம்மேடு கம்போஸ்ட்லாம் இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் வச்சுதான் நான் இந்த ரோஜா செடியை வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த 8ஐயும் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த மாட்டுச்சாணம், அப்போ வீட்லயே செஞ்ச ஹோம்மேடு கம்போஸ்ட், அப்புறம் மாடி தோட்ட மண், இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வச்சேங்க. இது நல்லா பேஞ்ச மழையில தளைஞ்சி வந்து எனக்கு 2-3 தடவை பூக்கள் அறுவடை வந்து கொடுத்துருச்சு. பொதுவாகவே இந்த 200 ரூபா செலவு பண்ணி நம்ம 8 செடிகள் வாங்குறோம். அதை வருடம் முழுவதும் வளர்க்குறோம். வருடம் முழுவதும் வளர்க்கும் போது அது தொடர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த மே மாச அக்னி நட்சத்திரத்துல மட்டும் அது தவறிடும். இப்போ கடைகளை போய் நம்ம 50 ரூபா 100 ரூபான்னு பூக்கள் வாங்குவோம் பார்த்தீங்களா? தினமும் பூஜை போடுற மாதிரி இருக்கவங்களுக்கு அதுவே 3000 கிட்ட வந்துடும். சரி, 50 ரூபான்னு வைங்களேன், அதுவே 1500 ரூபா கிட்ட வந்துடும். ஒரு மாசத்துக்கே பூக்களுக்கு இவ்வளோ செலவு இருக்கு அப்படின்னா ஒரு 200 ரூபாய்க்கு ரோஜா செடிகள் வாங்கி அதை அதிகமா பெருசா அளவுல பூத்து அதை நம்ம பயன்படுத்துறது ஒரு வருஷம் முழுக்க, அதுக்கப்புறமா அது வாடி போகுதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறே இல்லைங்க.
வாடி போகுதுன்னு நான் சொல்றேன். ஆனா நிறைய பேர் நிலத்துல வச்சும் அதுக்கப்புறமா தொட்டியில வந்து இந்த பனி மாதிரி கிளைமேட் இருக்கும் பாத்தீங்களா, ஓசூர் பெங்களூர்ல எல்லாம், அங்கெல்லாம் 4-5 வருஷம் கூட வளர்க்குறாங்க. அதனால இது நம்ம 25 ரூபா ரோஜா செடியை வாங்குறதுல தவறே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோஜா செடிகள் வந்து என் வாழ்க்கையில முதல்ல நான் ஒரு தடவை வாட விட்டேங்க. அது எப்பனா நான் காலேஜ் படிச்சு முடிச்சதும் வேலைக்கு போனேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து எனக்கு ட்ரைனிங் போட்டிருந்தாங்க கோயம்புத்தூர்ல ஒரு 2 மாசம். நான் சென்னை வாசி தானே, ஸோ கோயம்புத்தூர்ல போய் இருந்தேன். 8 ரோஜா தொட்டிகள் வாங்கி நான் வளர்த்தேங்க. கிட்டத்தட்ட 3 வருஷமா வளர்த்தேங்க. அது 8மே நல்லா வளர்ந்தது. எப்படி அப்படின்னா, மண் தொட்டி, களிமண்ல செஞ்ச தொட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது அதை இப்ப நினைவுபடுத்தி கூறணும்னா ஒரு 20 வருஷம் முன்னாடிங்க. அப்ப இருக்க சென்னை கிளைமேட்ல நான் அந்த களிமண் தொட்டியில 8 ரோஜா செடிகள் வளர்த்தேன். காலேஜ் படிச்சு முடிச்சதும் ஒரு 2 வருஷம் வேலைக்கு போனேன். அதுக்கப்புறமா தான் அந்த ட்ரைனிங் போனேன். ஸோ அந்த 2 வருஷம் இடைவெளியில தான் அந்த காலேஜ் படிச்சு முடிச்சப்பெல்லாம் அந்த ரோஜா செடிகளை நான் வளர்த்தேன். ட்ரைனிங் போனதுனால எங்க அம்மாவால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. தண்ணி ஊத்தாம எல்லாமே வாடி போச்சு. ஏன்னா அது ஒரு மொத மாடியில இருக்கும். வாடி போனதும் தொட்டியலாவது வச்சிருக்கலாம், மண்ணையாவது வச்சிருக்கலாம். அக்கத்து பக்கத்துல கேட்கறாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்தப்போ வெறும் மாடி தான் இருந்தது. அப்ப எனக்கு மனசுல ஒரு சிறிய பாதிப்பு ஏற்பட்டது. நம்ம வந்து இத்தனை வருஷமா இத காய விடாம நல்லா வளர்த்துட்டு வந்தோம், காய வச்சு ஒரு தொட்டி இருந்த அடையாளமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி என் மனசுல இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு வாய்ப்புன்னு கிடைக்கும் போது கண்டிப்பா அந்த ரோஜாக்களை விடவே கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில இந்த ரோஜா செடிகள் நாம வளர்த்துட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்ததுங்க. ஆனா அதுக்கப்புறம் நான் செடிகள் வளர்க்க வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஒரு 7-8 வருஷம் நான் வேலைக்கு போயிட்டே அப்படியே தான் இருந்தேன். அப்புறம் சென்னையிலேயே செட்டில் ஆகுற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் பல இடத்துக்கு நான் போவோம் பார்த்தீங்களா, டூர்லாம். அப்போ வந்து இந்த ரோஜாக்கள் ஒரு ஏலகிரி போனா, ஏற்காடு போனா அந்த ரோஜாக்களை வந்து வளர்த்து கம்மி காசுக்கே விற்பாங்க. ஒரு நல்ல பெரிய மதர் பிளான்ட்டா இருக்கும், 30 ரூபா தான் இருக்கும். கார் தான் இருக்கே, கார் டிக்கில வாங்கி வச்சுட்டு நான் வந்துருவேன். இந்த மாதிரி பல நாட்கள் பல வருடங்கள்ல நான் போனப்போ பல ரோஜா செடிகளை வாங்கி நான் வளர்த்து அது இப்ப இல்ல, இறந்துதான் போயிருக்கு. என்னோட 7 டே ரோஸ் கூட காலின்னு தான் சொல்லணும். கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி தாங்க இந்த ரோஜா செடிகள் வந்து நல்லா வளரும். அடிக்கிற வெயில்ல போயிட்டு ரோஜா செடிகளை வாங்கிட்டு வந்து நம்ம வளர்க்க கூடாது. இருக்கிறத காப்பாத்த பார்க்கணும். அப்படி இல்லைன்னா மழை பெய்யற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நீங்க பாக்குறீங்க, வானம் மேகமூட்டமா மேகம் சூழ்ந்து மழை பெய்யறதுக்கு ரெடியாவே இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் அந்த செடிகளெல்லாம் வளர்க்குறேன். சரியா ஒரு 2 வாரம் கழிச்சு இந்த ரோஜாக்கள்லாம் பூக்க தொடங்கி இருக்கு பாருங்க. இன்னும் சொல்ல போனா நான் வாங்கும் போது இதுல மொட்டுக்கள்லாம் பூக்கவே இல்லைங்க, விரியவே இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரோஜா என் கூட இருந்தா போதுங்க. அது எந்த விதமான கலரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விதமான ரகமா இருந்தாலும் பரவாயில்ல. என் தோட்டத்துல அங்கங்க நான் போய் பார்க்கும்போது இந்த ரோஜாக்கள் பூக்கணும், நான் அதை பார்க்கணும். என் மனசு வந்து அபரீதமான ஒரு சந்தோஷத்தை அடையும். அதுவே எனக்கு போதும். நான் 2 வாரம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். இதுல லைட் பிங்க், அப்புறம் சிவப்பு, மஞ்சள் இந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. ஆனா இந்த 8ல ஒரு மஞ்சள் மட்டும் தலையை போட்டுருச்சுங்க, காலி. ஸோ பாருங்களேன், இப்பதான் வாங்கிட்டு வரோம். ஒரே மாசத்துல ஒரு 25 ரூபா ரோஜா செடி இறந்துருச்சு. நான் இதுக்காக கவலைப்பட மாட்டேன். இந்த மத்ததோட வளர்ச்சியெல்லாம் நீங்க பாருங்களேன், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். 2-3 தடவை பூ பறிச்சுட்டு திரும்பவும் நல்லா மொட்டுக்கள்லாம் நல்லா சூப்பர் சூப்பரா வர தொடங்குது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இயற்கை முறையில் உரம் கொடுங்க. நீங்க இயற்கை முறையில் உரம் கொடுத்தால் மட்டும்தான் மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ இந்த ரோஜா செடிகளை வந்து வருடங்கள் கலந்து இல்லைன்னா வருடம் முழுக்க நீங்க வளர்த்து நல்ல அறுவடை எடுக்க முடியுங்க. ரசாயன உரத்தை பூக்கள் செடி தானேன்னு போட்டுட்டு அது அது பழகி போயிட்டதுக்கு அப்புறம் அந்த மண்ணும் ரசாயனமா மாறி ஒரு வளம் இல்லாத மண்ணா மாறிடும். என்னோட ரோஜா செடிகளை சுத்தி பாருங்க, கீரை வளர்ந்துருக்கு, கிருணி பழ நாற்று வளர்ந்துருக்கு, வெண்டைக்காய் முளைச்சிருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ஹோம் மேடு கம்போஸ்ட் பண்றோம் பாத்தீங்களா, வீட்லயே காய்கறி கழிவுகள் பழக்கழிவுகளை வச்சு மாடி தோட்டத்துல தேவையில்லாத செடிகள் வளர்ந்ததை வச்சு அதோட நன்மையினாலதான் இந்த ரோஜாக்கள் இவ்வளோ அழகா பூத்திருக்கு. இந்த ரோஜாவோட அப்டேட் ஃபியூச்சர்ல நான் கண்டிப்பா ஷேர் பண்றேங்க. இன்னும் ஒண்ணு போனா உங்களுக்கு சிரிப்பு வரும். கடைசியா கூட ஒரு பதிவிட்டு இருந்தேன். ஹோல்சேல் நர்சரிக்கு போயிட்டு 40 ரூபாய்க்கு 4 ரோஜா செடி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தேன், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது நான் 8 செடி 25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அதையும் ஒரு மாசமா வளர்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் வேப்ப புண்ணாக்கு வாங்கலான்னு அந்த ஹோல்சேல் நர்சரி போனப்போ திரும்பவும் மனசு அலப்பாஞ்சு திரும்பவும் 4 செடிகள் நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ அப்படிதான் இது. அந்த ரோஜாக்களை பார்த்தா நம்ம மனசை நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ இந்த ரோஜா பதிவு எப்படி இருந்ததுன்னு உங்களோட மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கூடிய விரைவில் நான் இந்த ரோஜாக்களோட அப்டேட்டை கண்டிப்பா பதிவிடுறேன். இது மாதிரி பல விதமான வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.